ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இரும்பு சத்து அதிகம் உள்ள ஒரு முருங்கைக்கீரை பொரியல் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி இதே போல் தான் செய்வீங்க. ரொம்ப சுலபமான முறையில் எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பொரியல் செய்கிறதுக்கு முன்னாடி கீரையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கீரையில் நிறைய தூசி, புழு, பூச்சி அந்த மாதிரி இருக்கும். அதனால நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பார்க்க நிறைய இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் வசங்கி வரும்போது நல்ல குறவாயிரும். அதனால நிறையவே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கீரையில் சேர்க்குற மசாலாவை ரெடி பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் பெரிய பல்னால மூணு பல் சேர்த்துருக்கேன். சின்ன சைஸாக இருந்தால் ஒரு அஞ்சு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய் பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனுக்கு குறவா ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவை தான் நம்ம இன்றைக்கி கீரையில் சேர்க்க போகிறோம். இப்போ நம்மளுடைய மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இருக்கட்டு. இப்போ நம்ம பொரியல் செய்யலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு வரைக்கும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் லைட்டாக பொரியட்டு. இதில் ஒரு ரெண்டு வரமிளகாவை பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு கா கப்பு அளவு வரைக்கும் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் ஒன்று வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வசக்கி விட்டால் போதும். நீங்கள் எந்த அளவுக்கு keerai எடுத்திருக்கீங்களோ அதை பொறுத்து நீங்கள் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கழுவி வச்சு keerai எல்லாத்தையும் சேர்த்துடலாம். முருங்கைக்கீரையில் நிறைய இரும்பு சத்து இருக்கனால வாரத்தில் ரெண்டு தடவையாவது இதை எடுத்துக்கோங்க. இப்போ கீரையெல்லாம் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், keerai நிறைய இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் வசங்கி வரும்போது நமக்கு நல்ல குறவாக தான் இருக்கும். அதை பொறுத்து நீங்கள் கீரையை அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கீரையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு மூடி வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே வேகட்டு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வரட்டு நமக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா keerai ஓரளவுக்கு நமக்கு வெந்து இருக்குது. இதில் நம்ம இப்போ உப்பு சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் டீஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இதை மறுபடியும் மூடி வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டு. நல்லா வெந்து வரட்டு. ஓப்பன் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கீரையோட கலர்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா வசங்கி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி இதே மாதிரி தான் செய்வீங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இனி குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுடைய keerai பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.